தேங்காப்பால் எடுத்துக்கிறேன் குக்கர் வைக்கிறேன் எண்ணெய் வைக்கிறேன் பட்டை இல்லாமல் பிரிஞ்சி இல்லை வெங்காயம் பூண்டு வதக்கிறேன் பச்சை மிளகாய் வதக்கிறேன் அரிசி வதக்கிறேன் ஒரு கப் தேங்காய் ஒரு கப் தண்ணி உப்பு போட்டேன் மூணு விசில் ரெண்டு நிமிஷம் சிம்மு தேங்காய் ரெடி மூணு நிமிஷம் எனக்கு நான் அட்வைஸ் பண்றது கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூ என்ஜாய் யர் லைஃப் அதாவது இந்த லைனுக்கு வந்துட்டு எங்க வாட் எவர் திங்ஸ் யூ ஆர் ஃபேஸ் யூ ஃபேஸ் இட் டோன்ட் ஓர் ஜஸ்ட் ஓவர் கம் தட் அந்த அது ஃபேஸ் பண்ணுறதுலேயே வந்து நீங்கள் வந்து இறங்கி கூடாது யூ ஷுட் ஹவ் அ ஸ்ட்ரென்த்

இதுவே ஒரு இன்ஃபுட்டி தான் நீ ஒன்றாக வாங்கின நான் நாற்பதாயிரம் வாங்குகிறேன் இது படித்தேன் இது தெரியாத படிச்சுட்டுமா அப்படின்றத அதனால் சி யூ டிசைட் திங்கிங் இஸ் ஒன்லி கேட்டு யூ ஒன்ட்டு மேக் ஏ கெரியர் யூ டூ யூ கம்மா உக்கார போட வேண்டியது இப்போ நானும் வந்து அடிபட்டு வந்திருக்கேன் மெஸ்வீல் ஆம் ஹாப்பி நிறைய இல்லாமல் நான் ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்திருக்கேன் ரூம் கிடைக்கல அதனால ரயில்வே ஸ்டேஷன் படுத்து அது ஒரு மாசம் படுத்து ரூம் அங்கே அங்க ரூம் கோல்ட் ரூம் மத்தினு கிளீன் பண்ணி கையெல்லாம் பாலமலமாக கட் பண்ணி கஷ்டங்கள் எல்லா ஃபைட்லயும் இருக்கு அந்த கஷ்டங்கள்ல நீங்க சகிச்சுட்டு இருந்துட்டா யோ அந்த டாப் நான் அந்த கஷ்டம் சகிச்சு நிலவில இருக்க இல்லை நானும் இருந்திருக்க மாட்டேன் ஓகே இஃப் யூ கொஞ்சமாக ஆரம்பத்தில் எனக்கு பிடிக்கல வழியே வந்துட்டா கிட்டதா ஒன்றரை லட்சம் ரூபாய்

யூ லைக் இட் டென் டூ தேட் தென் இன் யூல் என்ஜாய் ஓகே பிடிக்காம செஞ்சீங்கன்னா தான் யூ டூன் என்ஜாய் எட்டோல் யோ ட்ரெயினிங் யூடன் என்ஜாய் இப்போ எங்களாம் தாஜல் கொடுத்தாங்க தாஜில் நல்லா வேலை செஞ்சுப்பேன் ஏன்னா தாஜ் பார்க்கறது அந்த காலத்துல கஷ்டம் பார்த்து வேலை செஞ்சோம்ல ஆஹ் பிடிச்சி போச்சு தென் இன்னைக்கு இதை வந்திருக்கோம்ல சரி தென் நோட பீப்பிள் சக்ஸஸ்ஃபுல் ஓகே ஒன் டே கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போச்சு நல்ல வந்து ஃப்யூச்சர் இருக்கா நல்லா இருக்கு நல்லா சம்பாதிச்சு செட்டிலாக முடியுமா நல்லா நல்ல சமச்சபடல சரி மினிமம் ஷெஃப்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் இசியா கிடைக்கும் சென்னையில் வெளியே போனீங்கன்னா அது இருபது லட்சம் கிடைக்குதுல்ல ஸோ யூ ஆர் ப்ரூவிங் யூ செல்ஃப்